ராதே கிருஷ்ணா. தென்னாங்கூர் க்ஷேத்திரம். இன்று வைகுண்ட ஏகாதசி. எத்தனை பேரால் இன்னைக்கு ஸ்ரீரங்கம் போக முடியும்? நமது பாண்டுரங்க சுவாமி திருப்பாறு கடல் மேல ஆதிசேஷன் பரியங்கம், நாபிக்கமலத்துல பிரம்மாவோடு சங்கு சக்கரங்களோடு புது பட்டு வஸ்திரங்கள் கட்டிண்டு விசேஷ ஆபரணங்கள் பூட்டிண்டு நெற்றியில திருமண் காப்பு சாத்திண்டு அனந்த சயன திருக்கோலம் எம்பெருமானுடையது. தாயார் மகாலட்சுமி அமர்ந்த கோலத்துல பச்சைப்பட்டு கட்டிண்டு எம்பெருமானுக்கு பாத சேவகம் பண்ணிட்டு இருக்கா. நடுவுல குருஜி ஆராதனை பண்ண உற்சவர் பாண்டுரங்கன் ருக்மணி. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே தரிசிக்கக்கூடிய சிறப்பு அலங்காரம் தான் இந்த அனந்த சயன திருக்கோலம். வைகுண்ட ஏகாதசி துவாதசி ரெண்டு நாளும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்களோட நாமும் பெருமாளை சேவிக்கலாம் இந்த பூலோக வைகுண்டமான தென்னாங்கூர் க்ஷேத்திரத்துல. ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.